அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி நடைபெற இருக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலில் அதிமுக மற்றும் புதிய தமிழகம் கட்சிக்கு இடையான கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகளுக்கிடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்திருக்கிறது. திமுக தரப்பில் கூட்டணி இறுதி செய்யப்பட்டு தொகுதி பங்கீடு நடந்து வரும் நிலையில் அதிமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுக புதிய தமிழகம் கட்சிகளிடையே கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற இரு கட்சித் தலைவர்களுக்கிடையான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளரிடம் பேசிய புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள், மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் புதிய தமிழகம் கட்சி கூட்டணியில் இணைந்துள்ளது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும். விரைவில் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது குறித்து ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கப்படும் என மருத்துவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது அதிமுக தரப்பில் இருந்து முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் தங்கமணி உள்ளிட்டோர் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மார்ச் 2 புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சந்தித்து பேசியிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர்களை இறுதி செய்யும் பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியிருக்கிறது. பாஜகவுடனான தனது கூட்டணியை முறித்து கொண்ட அதிமுக மக்களவைத் தேர்தலில் வலுவான கூட்டணியை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பல்வேறு கட்சிகளை தனது தலைமையிலான கூட்டணியில் இணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. புரட்சி பாரதம், SDPI கட்சிகள் கூட்டணியில் உள்ள நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கட்சியும் தனது கூட்டணியில் இணைக்கும் பணியில் அதிமுக தலைவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை நேரில் சந்தித்து கடந்த 2ஆம் தேதி பேசியிருக்கிறார்கள். சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சந்தித்து பேசினார். அதன் பின்பு இன்று மார்ச் 5ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் ஜெயக்குமார், தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சந்தித்து பொன்னாடை போர்த்தி அதிமுக கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அதிமுக.